மரணத்திற்கு முன் கிடைக்கும் இந்த 26 அறிகுறிகள். ஒருத்தன் பிறக்கும் போதே அவனோட மரணமும் தீர்மானிச்சிடுதுன்னு சொல்லுவாங்க. மனித வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரே உண்மை மரணம்தான். கடவுளே இந்த பூமியில மனிதரா பிறந்தாரு. அவர்களுக்கும் ஒரு நாள் உயிரை விட வேண்டிய நேரம் வந்தது. ஒரு மனிதன் முழுசா உருவாக 9 மாதங்கள் ஆகுது. அவன் 9 மாதம் தன் அம்மா வயிற்றுக்குள்ள வளர்ந்து பிறக்கிறான். அதே மாதிரி ஒருத்தன் மரணத்தை சந்திக்க போறதுக்கு முன்பாக சுமார் 6 மாதத்துக்கே அதற்கான சில அறிகுறிகள் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடும். மரணம் காலத்துக்கு முன்பாக நடந்தாலும் கூட யமராஜன் அந்த மனிதனுக்கு முன்னாடியே சில எச்சரிக்கைகளை கொடுக்கிறாருன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நாம மரணத்திற்கு முன் மனிதனுக்கு தோன்றும் இந்த அறிகுறிகள் பற்றி தான் பேச போறோம். இந்த அறிகுறிகள் யாருக்காவது தெரிஞ்சா அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்து தத்துவப்படி பிறப்பும் மரணமும் ஒரு கட்டம் மாத்திரம். வாழ்க்கை அதுக்கு முன்னாடியும் நடுவுலையும் அதுக்கு பிறகும் தொடர்ந்து நடக்குது. இந்து மத நம்பிக்கைப்படி மரணம் காலமா இருந்தாலும் அகாலமா இருந்தாலும் அதன் செயல்முறை 6 மாதங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். சில சமயங்கள்ல இந்த 6 மாத காலத்துக்குள்ள மரணத்தை தள்ளி வைக்க முடியும். ஆனா கடைசி 3 நாட்கள் வந்துட்டா தெய்வ சக்தியோ அல்லது அந்த மனிதனோட புண்ணியமோ மட்டுமே மரணத்தை தடுக்க முடியும். இதை கவனிச்சுக்கணும். மரணம் வரப்போகுதுன்ற உணர்வு ஒரு மனிதனுக்கு சுமார் 6 மாதங்களுக்கு முன்னாடியே மனசுக்குள்ள தோன்ற ஆரம்பிச்சிடும். ஒரு குழந்தை உருவாக 9 மாதம் ஆகுது. ஆனா மரணம் நெருங்கும் போது உடம்பு மெதுவா குன்ற ஆரம்பிக்க 6 மாதம் போதும்னு நம்பிக்கை. அதனாலதான் உருவாகும் காலத்தை விட முடிவுக்கு வர காலம் குறைவுன்னு சொல்லுவாங்க. புராணங்கள்ல மனித உடலோட சேர்த்து சில சக்கரங்கள் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. மரணத்தின் முதல் அறிகுறி மூளையில் இல்ல, தொப்புள்ள தான் தோன்றும்னு புராணங்கள் சொல்றது. அதாவது முதல் எச்சரிக்கை தொப்புள் சக்கரத்துல தான் உணரப்படும். அதாவது முதல் அறிகுறி தொப்புள் சக்கரத்துல தான் உணரப்படும். மரணம் நெருங்குதுன்னு முதல்ல தொப்புள் சக்கரத்துல தான் தெரியும். இந்த தொப்புள் சக்கரம் ஒரே நாள்ல உடைஞ்சிடாது. அது மெது மெதுவா உடைய ஆரம்பிக்கும். அந்த செயல்முறை நீண்ட காலம் நடக்கும். சக்கரம் உடைய ஆரம்பிச்சா மரணம் நெருங்குது என்பதுக்கான இன்னும் பல அறிகுறிகள் அந்த மனிதனுக்கு தெரிய ஆரம்பிக்கும். தொப்புள்ளருந்து தான் மனிதன் பிறக்கிறான். தொப்புள்ளருந்தே அவன் மரணமும் அடைகிறான். சாமுத்திர சாஸ்திரப்படி மரணம் நெருங்கும் போது கை உள்ளங்கையில் இருக்கிற கோடுகள் ரொம்ப மங்கலா தெளிவில்லாம மாறிடும். சில நேரம் பார்க்கவே கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒருத்தனோட மரணம் நெருங்கிக்கிட்டே இருந்தா அவனுக்கு சுற்றுப்புறத்துல சில நிழல்கள் இருக்கிற மாதிரி எப்போதும் தோணும். அந்த மாதிரி மனிதர்களுக்கு தங்கள் முன்னோர்கள், இறந்தவங்க எல்லாம் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி தோன்றும். ஸ்வப்ன சாஸ்திரப்படி கனவுகள் பல நேரம் வரப்போகும் நிகழ்வுகளுக்கான அறிகுறியா இருக்கும். அதனால அந்த மனிதனுக்கு அடிக்கடி அபசகுன கனவுகள் வர ஆரம்பிக்கும். கருட புராணத்துல சொல்லப்பட்டிருப்பது என்னன்னா, மரணம் ரொம்ப நெருக்கமாக வந்துட்டா அந்த மனிதனுக்கு அருகில் உட்கார்ந்துருக்கவங்க கூட கண்ணுக்கு தெரியாமல் போயிடுவாங்க. அந்த நேரத்தில் யமனோட தூதர்கள் தான் அவனுக்கு தெரிய ஆரம்பிப்பாங்க. அவங்கள பார்த்து அந்த மனிதன் பயப்படுவான். அதோட சேர்த்து அவன் பேசுகிற வார்த்தைகள் குழப்பமாக மாறும். மனசு ஒரே இடத்துல நிலைக்காம அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு தெரியாம கண்ணீர் வர ஆரம்பிக்கும். கருட புராணத்துப்படி உயிர் உடம்பை விட்டு போக தயாராகும் நேரத்தில் மூச்சு ஒழுங்கா உள்ள வெளியே போகாம மேலே ஏறுற மாதிரி மாறும். மூச்சு சுருங்கி அடிக்கடி தடைப்பட்ட மாதிரி இருக்கும். முதல்ல சரி வாங்க இதுக்குள்ள என்னென்ன அறிகுறிகள் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம சொல்ல போகிறது எல்லாமே புத்தகத்தில் இருக்கிறது அப்படியே தான். இது நம்ம முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணி தங்களோட அனுபவத்தில் இருந்து எழுதி வச்ச விஷயங்கள். இதை நம்புறதா இல்லையா அப்படின்னது முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம். சரி வாங்க இப்போ இந்த 26 அறிகுறிகள் என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலாவதாக, உயிர் சுழற்சி சரியாக நடந்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் மனிதனோட மூச்சு நேராகவும் ஒழுங்காகவும் போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருத்தனோட மரணம் ரொம்ப நெருங்கி வந்துட்டா அவனோட மூச்சு ஓட்டம் மாறி மேலே ஏறுற மாதிரியும் எதிர் திசையில் போகிற மாதிரியும் உணரப்படும். ரெண்டாவதாக, கருட புராணத்தின் படி மரண நேரம் நெருங்கும் போது சிலருக்கு மர்மமான வாசல்கள் மாதிரி தோற்றங்கள் தெரியும். சில பேருக்கு தீயின் ஜுவாலைகள் தெரியும். இன்னும் சிலருக்கு ஒளி மாதிரி பிரகாசம் கண்ணுக்கு தெரியும். ஒருத்தனுக்கு இப்படிப்பட்ட காட்சிகள் தெரிஞ்சா அவனோட மரணம் ரொம்ப நெருக்கத்தில் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். மூன்றாவதாக, அதிகமான போதை பழக்கம், நீண்ட நாட்களாக இருக்கிற நோய்கள், அதிகமான மன அழுத்தம், அளவுக்கு மீறிய வேலை, இவையெல்லாம் சேர்ந்து உடம்புக்குள்ளே இருக்கிற நரம்புகள் நாடிகள் எல்லாம் ரொம்ப பலவீனமாக ஆகிடும். இது எப்படி என்றால் ஒரு கட்டத்தோட கீழ் மாடியை நாமே தோண்டி எடுத்த மாதிரி. அப்படியானா அந்த மனிதனுக்கு அடிக்கடி கண்ணு முன்னாடி இருட்டு சூழ்ந்த மாதிரி ஆகும். நான்காவதாக, உட்காரும்போது, எழும்போது, பயணம் பண்ணும்போதும் திடீர்னு கண்ணு முன்னாடி இருட்டு வரலாம். இந்த மாதிரி நிலை 2 அல்லது 3 வாரங்களுக்கும் மேலே தொடர்ந்தா உடனே யோகா, ஆயுர்வேதம், தியானம் இதெல்லாம் பின்பற்றணும். இல்லாட்டி நல்ல டாக்டர்கிட்ட போய் ஆலோசனை வாங்கிக்கணும். ஐந்தாவதாக, இந்த கண் இருட்டு பிரச்சனை காரணமாக சில பேருக்கு நிலாவையும் பிளந்த மாதிரி தோன்றும். நிலா 2 துண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையில் அப்படி எதுவும் நடக்கலை. ஆறாவதாக, யாருக்காவது மரணம் வர இன்னும் 1 மாதம்தான் இருக்குன்னா அவங்க தங்களோட நிழலை கூட தனியாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. சிலருக்கு தங்களோட நிழலுக்கு தலை இல்லாத மாதிரியும் தெரியுமா. ஏழாவதாக, ஆயுர்வேதத்தின்படி மரணம் வரப்போகிறதுக்கு முன்னாடி மனித உடம்புலிருந்து ஒரு விதமான விசித்திரமான வாசனை வரும். இதை மரண வாசனைன்னு சொல்லுவாங்க. இது நீண்ட நாட்களாக இருந்த நோய்கள், ஹார்ட் அட்டாக், மூளை தாக்கம் மாதிரி காரணங்களால் உருவாகும். அந்த வாசனை ஒரு சடலத்திலிருந்து வர்ற வாசனை மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கிற நோய்களை நீண்ட காலமாக கவனிக்காமல் விட்டதோட விளைவு தான் இது. உடம்பு உள்ளுக்குள்ளே இருந்து கிட்டத்தட்ட இறந்த நிலையில இருக்குது என்பதோட அடையாளம். எட்டாவதாக கண் பலவீனம் சம்பந்தமான இன்னொரு அறிகுறி என்னன்னா, கண்ணாடியில் தன்னோட முகம் தெரியாம வேற ஒருத்தனோட முகம் இருக்கிற மாதிரி தோன்ற ஆரம்பிக்கும். ஒன்பதாவதாக சந்திரன் சூரியன் தீயிலிருந்து வர்ற ஒளியையே பார்க்க முடியாத நிலை வந்துட்டா அந்த மனிதன் இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உயிரோட இருப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. பத்தாவதாக தண்ணீர்ல, எண்ணெயில, கண்ணாடியில தன்னோட பிரதிபலிப்பு தெரியாம போனா, இல்லாட்டி அது விகாரமா தெரிஞ்சா அந்த மனிதனுக்கு அதிகபட்சம் 6 மாதங்கள் தான் வாழ்க்கை மீதி இருக்கு. 11வதாக ஒருத்தனோட மூச்சு ரொம்ப குறுகி போயிட்டு எப்படி பார்த்தாலும் அவனுக்கு அமைதி கிடைக்கலன்னா அவன் உயிரோட தப்பிச்சிருப்பது ரொம்ப கஷ்டம். மூக்கோட சுவாச ஓட்டம் ஒழுங்கில்லாம மாறுவது பெரும்பாலும் மரணத்துக்கு 2 அல்லது 3 நாட்களுக்கு முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மனிதன் சளி இல்லாம முழு ஒரு நாள் முழுக்க பகலும் இரவும் தொடர்ந்து வலது மூக்கு துளையிலேயே மூச்சு விடுறான்னா அது ஒரு கடுமையான நோய் உடம்புக்குள்ள புகுந்திருக்குன்ற அடையாளம். இதை கவனிக்காம விட்டா 3 வருஷத்துக்குள்ள அவனோட மரணம் உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. வலது மூச்சு தொடர்ந்து 2 அல்லது 3 நாட்கள் இருந்தா அந்த மனிதன் இந்த உலகத்துல இன்னும் ஒரு வருஷம்தான் விருந்தாளி மாதிரி இருப்பான். 2 மூக்கு துளைகளிலும் மேல் நோக்கி போகும் சுவாசத்தோட சேர்ந்து 10 நாட்கள் தொடர்ந்து மூச்சு நடந்துகிட்டே இருந்தா அந்த மனிதன் 3 நாட்கள் தான் உயிரோட இருப்பான். மூக்கு துளைகள் வழியா இல்லாம வாயிலிருந்து மட்டும் மூச்சு போக ஆரம்பிச்சிடுச்சுன்னா 2 நாட்களுக்கு முன்னாடியே அவனோட மரணம் நடக்க போகுதுன்னு புரிஞ்சுக்கணும். 12வதாக ஒருவருக்கு மலம், மூத்திரம், விந்து, தும்மல் இவையெல்லாம் ஒரே நேரத்துல கட்டுப்பாடு இல்லாம வெளியேற ஆரம்பிச்சா அந்த மனிதனுக்கு இன்னும் ஒரு வருஷம்தான் ஆயுள் மீதி இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். 13வதாக ஒருத்தனோட விந்து, நகங்கள், கண்களின் மூளை பகுதி இவையெல்லாம் நீளமா அல்லது கருப்பா மாறிடுச்சுன்னா அந்த மனிதனோட வாழ்க்கை 6 மாதம் முதல்ல ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. 14வதாக ஒருத்தனோட உடம்பு திடீர்னு மஞ்சளா அல்லது வெள்ளையா மாறி மேலே கொஞ்சம் சிவப்பு நிறம் தெரிய ஆரம்பிச்சா அந்த மனிதனுக்கு 6 மாதத்துக்குள்ள மரணம் வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கணும். 15வதாக ஒருத்தன் திடீர்னு நீலம் மஞ்சள் மாதிரி நிறங்களை தவறா பார்க்க ஆரம்பிச்சா, கசப்பு புளிப்பு மாதிரி சுவைகளையும் எதிர்மாறா உணர ஆரம்பிச்சா அந்த மனிதன் 6 மாதத்துக்குள்ள மரணத்தை சந்திப்பான்னு சொல்லப்படுது.
16வதாக, ஒருத்தனோட முகம், நாக்கு, காது, கண்கள், மூக்கு இவையெல்லாம் திடீர்னு உறைந்து போன மாதிரி உணர்வு வந்துட்டா அந்த மனிதனோட மரணம் சுமார் 6 மாதத்துக்குள்ள வரப்போகுதுன்னு நம்பிக்கை. 17வதாக, ஒருத்தனோட நாக்கு திடீர்னு வீங்க ஆரம்பிச்சு பல்லிலிருந்து புண், மச்சம், சீல் மாதிரி வர ஆரம்பிச்சு உடல்நிலை ரொம்ப மோசமா போயிட்டா அந்த மனிதனுக்கோ இன்னும் 6 மாதம்தான் வாழ்க்கை மீதி இருக்கு. 18வதாக, நோயாளியோட வயிற்று பகுதியில கரும் பச்சை, செம்பு நிறம், சிவப்பு, நீலம், மஞ்சள் மாதிரி கோடுகள் தோன்ற ஆரம்பிச்சா அந்த மனிதனோட உயிர் பெரிய ஆபத்துல இருக்குன்னு சொல்லப்படுது. 19வதாக, ஒருத்தன் தன்னோட முடி, உடம்புல இருக்கிற ரோமங்களை பிடிச்சிழுத்தாலும் வலி தெரியாம அவை சுலபமா உதிர்ந்தா அந்த மனிதனோட ஆயுள் முடிஞ்சிடுச்சுன்னு கருதப்படுது. 20வதாக, கையால காதுகளை மூடும்போது எந்த சத்தமும் கேட்காம போய் அதோட சேர்ந்து திடீர்னு பெருசா இருந்த உடம்பு ஒல்லியா மாறி, ஒல்லியா இருந்த உடம்பு பெருசா மாற ஆரம்பிச்சா அந்த மனிதன் ஒரு மாதத்துக்குள்ள மரணத்தை சந்திப்பான். சாதாரணமா நாம காதுகளை மூடினா ஏதாவது சத்தம் கேட்கும். ஆனா மரணம் நெருங்குறவங்களுக்கு எந்த சத்தமும் கேட்காம போயிடும். 21வதாக, மரணம் வரப்போகிறதுக்கு 3-4 நாட்களுக்கு முன்னாடியே ஒருத்தனுக்கு எப்போதும் தன்னை சுற்றி யாரோ இருக்கிற மாதிரி உணர்வு வரும். அவனோட கூட நிழல் மாதிரி யாரோ இருக்காங்கன்னு தோணும். சில நேரம் இறந்த முன்னோர்களோட கூடவே இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு உணர்வு வரும். அந்த உணர்வே மரணம் வரப்போகுதுன்ற சிக்னல். 22வதாக, காலம் போக போக ஒருத்தன் தன்னோட மூக்கு நுனிய நாக்கின் முனை போல பார்க்க முடியாம போனா அதுக்கு அர்த்தம் அவனோட மரணம் ரொம்ப நெருக்கத்துல இருக்குன்னு தான். காரணம், மரண நேரத்துல மனிதனோட கண்கள் மெதுவா மேல் நோக்கி திரும்ப ஆரம்பிக்கும். மரண சமயத்துல கண்கள் முழுசா மேல் நோக்கி திரும்பிடும். 23வதாக, ஒருத்தனை நீல நிற ஈக்கள் சுற்றி வர ஆரம்பிச்சு பெரும்பாலும் அவை அவனை சுற்றியே இருந்துட்டா அந்த மனிதனுக்கு இன்னும் ஒரு மாதம்தான் ஆயுள் மீதி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 24வதாக, தினமும் ஒரு நாய் நீங்க வீட்டிலிருந்து வெளியே போனதும் தொடர்ந்து பின்னாலேயே நடந்து வந்து அப்படி 3-4 நாட்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டே இருந்தா நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். 25வதாக, இடது கை காரணமே இல்லாம தொடர்ந்து ஒரு வாரம் துடிச்சிட்டே இருந்தா மரணம் ஏதாவது ஒரு காரணத்தால நெருங்குதுன்னு புரிஞ்சுக்கணும். பல நேரம் நாம பார்த்துருப்போம், ஒருத்தனோட இடது கை இல்லை வேற உடம்பு பாகம் துடிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இடது கை தொடர்ந்து துடிச்சா இல்லாட்டி வாய்க்குள்ள மேல் பகுதி வறண்டு போக ஆரம்பிச்சா அந்த மனிதனுக்கு ரொம்ப குறைந்த காலம்தான் மீதி இருக்கும், சுமார் ஒரு மாதம் அளவுக்கு தான்.
26வதாக, ஒருத்தன் திடீர்னு பேசுகிற ஆர்வம் குறைஞ்சு யார்கிட்டையும் பேசாமல் தனிமையாக இருக்க ஆரம்பிச்சா, அன்பு பாசம் எல்லாத்துலேருந்தும் மெதுவாக விலகி போனால் அவன் மனசு இந்த உலகத்திலிருந்து விடுபட தயாராகுதுன்ற அடையாளம்னு கருதப்படுது. இந்த மாற்றம் தொடர்ந்து இருந்தால் அவங்களோட வாழ்க்கை முடிவை நோக்கி நகருதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வரப்போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முதல்ல கிடைக்கும். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>